இதுதான் சோம்பல் உறக்கம் உடலுக்கு தேவை ஆனால் இந்த தேவையற்ற நிர்பந்த தூக்கம்தான் சோம்பல் ஆகும் எந்த பீடத்திலே இருந்தால் என்ன எவன் கற்றுத் தருகிறானோ அவன் குரு கற்றுக்கொள்கிறவன் சீரன் பரமசிவனின் மடி மீது உட்கார்ந்து கொண்டு முருகன் அவனுக்கு தரவில்லையா அங்கே சீடனின் மடியில் குருபீடம் இது ஜெயகாந்தனின் குருபீடம் அவன் தெருவில் நடந்தபோது வீதியே வீதியே நாற்றமடித்தது அவன் பிச்சைக்காகவோ அல்லது வேடிக்கை பார்ப்பதற்காகவோ சந்தை திடலில் திருந்து கொண்டிருந்த அவனை பார்த்த மாத்திரத்தில் எல்லோருமே அருவருத்து விரட்டினார்கள் அவனை விரட்டுவதற்காகவே சில பேர் ஏதோ பாவ செய்கிற மாதிரி அவனுக்கு பிச்சை இட்டார்கள் அவன் ஜெயிலிலிருந்து வந்திருப்பதாக சில பேர் பேசிக்கொண்டார்கள் அவன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியேற்றப்பட்டவனென்றும் சில பேர் சொன்னார்கள் ஆனால் இப்போது அவன் நோயாளியோ பைத்தியக்காரனோ அல்ல என்று அவனை பார்த்த எல்லோரும் புரிந்து கொண்டார்கள் உண்மையும் அதுதான் சோம்பலும் சுயமரியாதை இல்லாமையும் இந்த கோலம் அசிங்கம் என்று உணர முடியாத அளவுக்கு அவனிடம் ஊறி உறைந்து போன தாமசத்தின் மத அவன் இவ்வாறு திரிகிறான் வசிக்கிறதோ இல்லையோ தன் கையில் கிடைத்ததையும் பிறர் கையில் இருப்பதையும் தின்ன வேண்டுமென்று வேடிக்கை அவன் கண்ணில் அலைந்தது ஒரு குழந்தை சாப்பிடுவது கூட ஒரு நாய் மாதிரி அவன் நின்று பார்த்தான் அவர்களும் அவனை நாயை விரட்டுவது மாதிரி விரட்டினார்கள் அவ்விதம் அவர்கள் விரட்டி அவன் விலகி வரும்போது அவன் தனது பார்வையால் பிறர் சாப்பிடும் பொருளை எச்சில் படுத்துவிட்டு வந்தான் அவன் எப்போதும் எதையாவது தின்று கொண்டே இருந்தான் அவன் கடை வாயிலும் பல்லிலும் அவன் தின்றவை சிக்கி காய்ந்திருந்தது யாராவது வீடியோ சுருட்டோ புகைத்துக் கொண்டிருந்தால் அதற்கும் அவன் கையேந்தினான் அவர்கள் புகைத்து எரிகிற வரைக்கும் காத்திருந்து அதன் பிறகு அவற்றை பொறுக்கி அவர்களை அவமரியாதை செய்கிற மாதிரியான சந்தோஷத்துடன் அவன் புகைத்தான் சந்தைக்கு வந்திருக்கிற நாட்டுப்புற பெண்கள் குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் போது குளிந்து ஆடை விலகும் அவன் காம தூரம் கொண்டு வெட்கமில்லாமல் அவர்களை வெறுத்துப் பார்த்து ரசித்தான் அவனுக்கு உடம்பில் நல்ல வலுவும் ஆரோக்கியமும் இருந்தது எனினும் எப்போதும் ஒரு நோயாளியைப் போல பாசாங்கு செய்வது அவனுக்கு பழக்கமாகி போய்விட்டது அவனுக்கு வயது நாற்பதுக்குள் தான் இருக்கும் கடுமையாக உழைக்காததாலும் கவலைகள் ஏதும் இல்லாததாலும் அவன் உடம்பு வாக்கே ஒரு போலி காலை மாதிரி இருந்தது இளமையும் உடல் வலுவும் ஆரோக்கியமும் இயற்கையால் அவனுக்கு அனுகிரிக்கப்பட்டிருந்ததும் அவன் தன்னைத்தானே தானே சவித்து கொண்டதும் மாதிரி சேற்றில் மேய்கிற பன்றியாய் தெரிந்தான் சந்தை திடலுக்கும் ரயிலடிக்கும் நடுவேயுள்ள குளக்கரை அடுத்து சத்திரத்தில் உட்கார்ந்து கொண்டு அங்கே குளிக்கிற பெண்களை வேடிக்கை பார்ப்பது அவனுக்கு ஒரு பொழுதுபோக்கு ஆனால் ஒரு நாளாவது தானும் குளிக்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியதே இல்லை மற்ற நேரங்களில் அவன் அந்த திண்ணையில் அசிங்கமாக படுத்து உறங்கிக் கொண்டிருப்பான் சில சமயங்களில் பகல் நேரத்தில் கூட உறங்குவது மாதிரி பாவனையில் வேண்டுமென்றே ஆடைகளை விலக்கிப் போட்டுக்கொண்டு தெருவில் போவோர் வருவோரை அதிர்ச்சிக்கு உள்ளார் ரகசியமாக மனதிற்குள் மகிழ்ச்சி அடைவான் இரண்டு தினங்களுக்கு முன்பு லேசாக மழை பெய்து கொண்டிருந்த இரவில் ஒரு பிச்சைக்காரி இந்த சத்திர திண்ணையில் வந்து படுக்க அவளுக்கு ஏதேதோ ஆசை காட்டி கடைசியில் அவளை வலியறச் சென்று சல்லாவித்தான் அதன் பிறகே இவனை பழிவாங்கிவிட்ட மகிழ்ச்சியில் தனது குறைப்பட்டு போன விரல்களை காட்டிதான் ஒரு நோயாளி என்று அவள் சிரித்தாள் அதற்காக அருவறுப்பு கொள்கிற உணர்ச்சி கூட இல்லாமல் அவன் மழுங்கி போயிருந்தான் எனவே இவள் இவனுக்கு பயந்து கொண்டு இரண்டு நாட்களாக இந்த பக்கமே திரும்பவில்லை இவன் அவரை தேடிக்கொண்டு நேற்று இரவெல்லாம் சினிமா கொட்டகை அருகேயும் பேட்டையிலும் ஊரின் தெருக்களிலும் கார்த்திகை மாதத்து நாய் மாதிரி அலைந்தான் மனித உருக்கொண்ட அவனிடம் உறைந்து போன தாமச தன்மையினால் சோம்பலை சுகமென்று சுமந்து கொள்கிற புத்தியில் மந்தத்தினால் அருவறுக்கத்தக்க ஒரு புலை நாய் மாதிரி அவன் அங்கு அலைந்து கொண்டிருந்தான் வயிற்றுப்பசி உடற்பசி என்கின்ற விகாரங்களிலும் உபாதைகளிலும் சிக்குண்டு அலைகின்ற நேரம் தவிர பிற பொழுதுகளில் அந்த சத்திர திண்ணையில் அவன் தூங்கிக் கொண்டே இருப்பான் காலை நேரம் விடியற்காலை நேரம் அல்ல சந்தைக்கு போகிற ஜனங்களும் ரயிலேரி பக்கத்து ஊரில் படிப்பதற்காக போகும் பள்ளிக்கூட சிறுவர்களும் நிறைந்த அந்த தெருவே சுறுசுறுப்பாக இயங்குகின்ற சுரீர் என்று வெயில் அடிக்கிற நேரத்தில் அழுக்கும் கந்தலுமான இடுப்பு வேட்டியை அவிழ்த்து தலையில் இருந்து கால் வரை கொண்டு அந்த போர்வைக்குள் குருப்பிண்டம் மாதிரி முழங்கால்களை மடக்கிக்கொண்டு கைகள் இரண்டையும் காலிடையே இடுக்கியவாறு வாயிலிருந்து எச்சில் ஒழுக ஈ மொய்ப்பது கூட தெரியாமல் அவன் தூங்கிக் கொண்டிருந்தான் தெருவிலே ஏற்படுகிற சந்தடியும் இரைச்சலும் ஏதோ ஒரு சமயத்தில் அவன் தூக்கத்தை கலைத்தது எனினும் அவன் விழுத்து கொள்ள விரும்பாததால் தூங்கிக் கொண்டிருந்தான் இதுதான் சோம்பல் உறக்கம் உடலுக்கு தேவை ஆனால் இந்த தேவையற்ற நிர்பந்த தூக்கம்தான் சோம்பலாகும் இந்த மத சுகமென்று சகிக்கிற அறிவுதான் தாமசமாகும் விரைவாக ஏறி வந்த வெயில் அவன் மீது மெகுவாக ஊர்ந்தது அவன் தெருவுக்கு முதுகை காட்டிக் கொண்டு சுவர் ஓரமாக படுத்திருந்தான் சத்திர சுவரில் நிழல் கொஞ்ச கொஞ்சமாக சுருங்க ஆரம்பித்தது முதலில் வெயிலின் விளிம்பு அவனது விழாவுக்கும் தரைக்கும் இடையே மெல்ல மெல்ல புகுவதை அவனது மதர்த்த தேகம் ரொம்ப தாமதமாக உணர்ந்தது வெயிலின் உரைப்பை உணரக்கூடிய உணர்ச்சி குறுகுறுப்பு வழங்கி போனதால் ஒரு மலைப்பாம்பு மாதிரி அவன் அசிங்கமாக நெளிந்தான் அந்த வெப்பத்திலிருந்து அந்த வெயிலில் விளிம்பிலிருந்து ஒரு நூல் இலை விலகுவதற்கு எவ்வளவு குறைவான மெதுவான முயற்சி எடுத்துக் கொள்ளலாமோ அவ்வளவே அவன் நகர்ந்து படுத்தான் சற்று நேரத்தில் மறுபடியும் வெயில் அவனை கடித்தது அவனது அசந்தம் எரிச்சலாகி அவன் தூக்கம் கலைந்தது ஆனால் அவன் எழுந்திருக்கவில்லை இன்னும் கொஞ்சம் நகர்ந்து சுவரோடு ஒட்டிக்கொண்டான் எதிரே இருந்த டீ கடையிலிருந்து டீ அடிக்கிற சத்தம் கேட்டது அந்த சத்தத்தில் அவன் டீ குடிப்பது மாதிரி கற்பனை செய்து கொண்டான் மறுபடியும் வெயில் அவனை விடாமல் போய் கடித்தது அதற்கு மேல் நகர முடியாமல் சுவர் தடுத்தது ஒரு பக்கம் சுவரும் ஒரு பக்கம் வெயிலும் நெருங்க அவன் எரிச்சலோடு எழுந்து உட்கார்ந்தான் அவனுக்கு கண்கள் கூசின ஒரு கண்ணை திறக்கவே முடியவில்லை பீலை காய்ந்து இமைகள் ஒட்டி கொண்டிருந்தன அவன் ஒரு கையால் கண்ணை கசக்கிக் கொண்டே இன்னொரு கையால் தலைமாட்டில் சேகரித்து வைத்திருந்த துண்டு பீடிகளில் ஒன்றை எடுத்தான் பீடியை பற்ற வைத்து அவன் புகையை ஊதிய போது அவனது அரை கண் பார்வையில் மிக அருகாமையில் யாரோ நின்றிருக்கின்ற மாதிரி முகம் மட்டும் தெரிந்தது புகையை விளக்கி கண்களை திறந்து பார்த்தான் எதிரே ஒருவன் கைகளை கூப்பி உடல் முழுவதும் குறுகி இவனை வணங்கி வழிபடுகிற மாதிரி நின்றிருந்தான் இவனுக்கு சந்தேகமாக தனக்கு பின்னால் ஏதேனும் சாமி சிலையோ சித்திரமோ இந்த சுவரில் இருக்கிறதா என்று திரும்பி பார்த்து நகர்ந்து உட்கார்ந்தான் இவனது இந்த செய்கையில் ஏதோ ஒரு அரிய பொருளை சந்தேகமாக புரிந்து கொண்டு வந்தவன் வெய் சிலிருந்து நெருங்குறுகி நின்றான் இவன் எதற்கு தன்னை வந்து கும்பிட்டு கொண்டு நிற்கிறான் வைத்தியமோ என்று நினைத்து உள் சிரிப்புடன் என்னாயா இங்கே வந்து கும்பிடுற இது கோயில் இல்ல சாத்திரம் என்னை சாமியார் கீமியாருன்னு நினைச்சிட்டியா நான் பிச்சைக்காரேன் ான் இருந்தவன் ஓ கோயில் என்று எதுவும் இல்லை எல்லாம் சத்திரங்களே சாமியார்கள் என்று யாரும் இல்லை எல்லோரும் பிச்சைக்காரர்களே என்று அவன் சொன்னதை உபதேச மொழிகள் மாதிரி இலக்கண அலங்காரத்தோடு திரும்ப திரும்ப சொல்லி புதிய புதிய அர்த்தங்கள் கண்டான் தெருவில் நின்றவன் சரி சரி இவன் சரியான பைத்தியம்தான் என்று நினைத்து கொண்டான் திண்ணையில் இருந்தவன் தெருவில் நின்றவன் இவனிடம் விண்ணப்பித்துக் கொள்கிற பவ்யத்துடன் சுவாமி என்றழைத்தான் இவனுக்கு சிரிப்பு தாங்கவில்லை வந்த சிறப்பில் பெரும் பகுதியை அடக்கிக் கொண்டு புன்முறுவல் காட்டினான் என்னை தங்களுடைய சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் தங்களுக்கு பணிவிடை புரியவும் தாங்கள் அழைத்த குரலுக்கு ஓடிவரவும் எனக்கு அனுகரிக்க வேண்டும் திண்ணையில் இருந்தவனுக்கு ஒன்றும் புரியவில்லை சரி இப்போ எனக்கு ஒரு டீ வாங்கியாந்து கொடு என்றான் அந்த கட்டளையில் அவன் தன்னை சீரனாக ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று புரிந்து கொண்ட மகிழ்ச்சியுடன் இடுப்புத் துண்டிலிருந்து சில்லரை அவிழ்த்து ஓடினான் வந்தவன் அவன் கையிலிருந்து காசை பார்வையால் அலந்த குரு ஓடுகிற அவனை கைத்தட்டி கூப்பிட்டு அப்படியே பீடியும் வாங்கியா என்று குரல் கொடுத்தான் அவன் டீக்கடைக்கு சென்று பார்வைக்கு மறைந்ததும் இவன் வந்து சீடனாக வாய்த்த அதிர்ஷ்டத்தை எண்ணி பெருங்குரலில் சிரித்தான் குரு சரியான பயல் கிடைத்திருக்கிறான் இவன் மயக்கம் தெரியாதபடி பார்த்துக்கணும் திண்ணையை விட்டு இறங்காமல் சொகமா இங்கேயே இருக்கலாம் பிச்சைக்கு இனிமே நாம அலைய வேணாம் அதான் சிஷ்யன் இருக்கானே கொண்டானா கொண்டு முடிஞ்சா சம்பாரிச்சு கொடுப்பான் இல்லாட்டு பிச்சை எடுத்துக்கின்னு வரா என்ன அதிர்ஷ்டம் வந்து நமக்கு அடிச்சிருக்கு என்று மகிழ்ந்திருந்தான் குரு சற்று நேரத்தில் சீடன் வீடியும் தீயும் வாங்கி வந்து நிவேதனம் மாதிரி இரண்டு கைகளிலும் ஏந்திக் கொண்டு குருவின் எதிரே நின்றான் குரு அவனை பார்த்து பொய்யாக சிரித்தான் அவன் கையில் இருந்த பீடியையும் தீயையும் தனக்கு சொந்தமான ஒன்று இதனை யாசிக்க தேவையில்லை என்று உரிமை உணர்ச்சியோடு முதன்முறையாய் பார்த்தான் அதனை வாங்கி கொள்வதில் அவன் அவசரம் காட்டாமல் இருந்தான் தான் சீடனை ஏமாற்றுவதாக எண்ணிக்கொண்டு சாமர்த்தியமாக நடந்து கொள்வதற்காக அவன் பீடியாக சொன்னான் என்ன நீ கண்டுபிடிச்சிட்ட நீ உண்மையான சிஷியன்தான் என்னை நீ இன்னைக்குத்தான் கண்டுபிடிச்ச ஆனால் நான் உன்னை ரொம்ப நாளா பார்த்துக்கினே இருக்கேன் நான் உன்னை கொஞ்சம் கேள்விங்கெல்லாம் கேட்பேன் அதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லணும் அதுக்கோசரம் எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு நினைச்சிக்காத எனக்கு எல்லாம் தெரியும் தெரிஞ்சாலும் கேட்டு கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும் இந்த வார்த்தைகளை கேட்டு இரண்டு கையிலும் டீயும் வீடியையும் ஏந்தி இருந்த சீடன் அவனை கரங்கூப்பி வணங்க முடியாமல் பார்வையாலும் முகபாவத்தாலும் தன் பணிவை காட்டினான் நீ யாரு எந்த ஊரு பேர் என்ன நீ எங்கே வந்த நான் தான் குருன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது டீ ஆறிப்போச்சுல்ல குடு என்று டீயை வாங்கி குடித்துக்கொண்டே சீடன் சொல்கிற பதிலே மெத்தனமாக தலையை ஆட்டியவாறே கேட்டான் குருவே நான் ஒரு அனாதை அதோ இருக்கிறதே முருகன் கோவில் அங்கே ஒரு மடப்பள்ளி இருக்குது அங்கே தண்ணி இறச்சி கொண்டு வர்ற வேலை மடப்பள்ளியிலே இருக்கிற ஐயர் மூணு வேளையும் சாப்பாடு போட்டு செலவுக்கு நாலனா தினம் கொடுக்கறாரு எனக்கு வாழ்க்கை வெறுத்து போச்சு இந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லேன்னு தெரிஞ்சும் உடம்பை சுமந்துக்கிட்டு திரியிற சுமையை தாங்க முடியல துன்பத்துக்கெல்லாம் பற்றுதான் காரணம் எல்லாரும் சொல்றாங்க எனக்கு ஒரு விதப்பற்றும் இல்லை ஆனாலும் நான் துணைப்படுறேன் என்ன வழியிலே மீட்சுன்னு எனக்கு தெரியல நேற்று என் கனவுல நீங்க பிரசன்னமாகி இந்த சத்ரம்தான் குருபீடம் அங்கேவா என்று என்ன கட்டலை இட்டீங்க குருவே நீங்க இதெல்லாம் கேட்கிறதுனால சொல்கிறேன் தாங்கள் அறியாததா விடியர் காலையிலிருந்து சந்நிதானத்திலேயே காத்துக்கிட்டு இருக்கேன் என் பாக்கியம் தங்கள் கடாட்சம் கிட்டியது என்று மீசியை நெருடிக்கொண்டே அவன் கூறுவதை கேட்ட குரு காலியான தம்ளரை அவனிடம் நீட்டினான் சீடன் டீக்கடையில் காலி தம்ளரை கொடுக்க போனான் கடவுள் இந்த பயலை நன்றாக சோதிக்கிறார் என்று நினைத்து அவனுக்காக அனுதாபப்பட்டு சிரித்தான் குரு அதனால் நமக்கு என்ன நமக்கு ஒரு சிஷ்யன் கிடைத்திருக்கிறான் என்று திருப்தி கொண்டான் சீடன் வந்த பிறகு அவன் பெயரை கேட்டான் குரு அவன் பதில் சொல்வதற்குள் தனக்கு தெரிந்த பல பெயர்களை கற்பனை செய்து குரு திடீரென சிரித்தான் இவன் கூறும் முன் இவனது பெயரைத்தான் சொல்ல முடிந்தால் இந்த நாடகத்தில் அது எவ்வளவு அற்புதமான நிலையாக அமையும் என்று நினைத்தே அவன் சிரித்தான் அந்த சிரிப்பினால் சீடன் பதில் சொல்ல சற்று தயங்கி நின்றான் அப்போது குரு சொன்னான் பேர் என்னனு ஒரு கேள்வி கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதில் சொல்றான் பாத்தியா ஒரு கேள்விக்கு எம்மாம் பதில் என்று ஏதோ தத்துவ விசாரம் செய்கிற மாதிரி பிதற்றினான் சீரன் அதை கேட்டு மகான் ஞான வாசகம் மாதிரி வியந்தான் சரி உன் பேரு என்னான்னு நீ சொல்ல வேண்டாம் நான் குரு நீ சிஷ்யன் எனக்கு பேரு குரு உனக்கு பேரு சிஷ்யன் நீதான் என்னை குருவே குருவேன்னு கூப்பிட்டு ஆரம்பிச்சுட்டியே நானும் உன்னை சிஷ்யா சிஷ்யான்னு கூப்பிடுறேன் என்ன சரிதானே என்று பேசிக்கொண்டு இருந்தான் குரு எல்லாமே ஒரு பெயர்தானா என்று அந்த பேச்சிலும் எதையோ புரிந்து கொண்ட சீடனின் பிளிகள் பலபலத்தன நான் என்ன இப்படியெல்லாம் பேசுகிறேன் என்று குரு தன்னையே எண்ணி திடீரென வியந்தான் இப்படி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர் மத்தியானமும் இரவும் அந்த சீடன் மடப்பள்ளியிலிருந்து தனக்கு கிடைக்கிற புலியோதிரை சர்க்கரை பொங்கல் ஆகியவற்றை பயபக்தியுடன் அன்போடும் கொண்டு வந்து இந்த குருவுக்கு படைத்தான் அவ்வளவு ருசியும் மனமும் புனிதமும் அன்பும் உபசரணியும் உடைய அமிர்தத்தை இவன் ஜென்மத்தில் ருசி பார்த்ததில்லை ஆவல் மிகுதியால் தனது நடிப்பை கூட மறந்து அவற்றை அள்ளி அள்ளி இவன் உண்பதை அன்பு கனிய பார்த்துக் கொண்டிருந்தான் சீடன் குருவுக்கு எதனாலோ கண்கள் கலங்கின சீடன் தண்ணீரை எடுத்துக் கொடுத்தான் மறுநாள் காலை அதே மாதிரி திண்ணைக்கு கீழே வந்து காத்து நின்றிருந்த சீடன் அவனுக்கு டீயும் வீடியும் வாங்கி வந்தான் குருவை அழைத்துக்கொண்டு கொண்டு ஆற்றங்கரைக்கு போய் அவனது ஆடைகளை துவைத்துக் கொடுத்தான் அவனை குளிக்க வைத்து அழைத்து வந்தான் உச்சின் வெயிலில் வருகிறவரை குருவுக்கு பசி எடுக்கும் வரை அவர்கள் ஆற்றில் நீந்தி குளித்தார்கள் குளிக்கிறது சொகமா தான் இருக்கு ஆனா குளிச்சா என்ன பிரயோஜனம் குளிக்க குளிக்க அழுக்கு தானே இருக்கு அது அப்படிதான் பசிக்குது திங்குறோம் அப்புறமும் பசிக்கத்தானே செய்து குளிக்க குளிக்க அழுக்காகும் அழுக்கு ஆக ஆக குளிக்கணும் பசிக்க பசிக்க திங்கணும் திங்க திங்க பசிக்கும் என்ன வேடிக்கை என்று சொல்லிவிட்டு குரு சிரித்தான் சிரித்து கொண்டே இருக்கும்போது என்ன இது நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன் என்று எண்ணி பயந்து போய் சட்டென்று நிறுத்தி கொண்டான் சீடன் கை கட்டிக்கொண்டு இவன் சொல்வதை கேட்டான் அன்றும் அதற்கு மறுதினமும் அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி காலையில் டீயும் பீடியும் வாங்கி தந்து குளிப்பாட்டி மத்தியானம் உணவு படைத்து அவனை தனிமையில் விடாமல் அவன் தெருவில் அலையாமலும் இந்த சீடன் எப்போதும் அவன் கூடவே இருந்தான் அவன் பேசுகிற எல்லா வார்த்தைகளிலும் அவனே புதிதாக புரிந்து கொள்கிற மாதிரி பலவிதமான அர்த்தங்கள் கண்டு இந்த சீடன் புலங்காகிதம் அடைவதை சந்தைக்கு வருகிற சிலர் சத்திரத்து திண்ணையில் ஓய்வுக்காக தங்கி இழப்பாரும் போது வேடிக்கை பார்த்தார்கள் சிலர் குருவை அடையாளம் கண்டு கொண்டு இவன் யாரோ ஒரு சித்தன் என்று அப்போதே நினைத்ததாகவும் அப்படிப்பட்டவர்கள் இப்படியெல்லாம் கந்தலுடுத்தி அழுக்கும் சுமந்து எச்சில் பொறுக்கி திரிவார்கள் என்று தன்னை பற்றி இவனுக்கு தெரியாத ஒன்றை தெரிவித்தார்கள் அதை தெரிந்து கொள்வதற்கே ஒருவருக்கு பக்குவம் வேண்டுமென்றும் அந்த பக்குவம் இந்த சீடனுக்கு இருப்பதாகவும் கூறி சீதனை புகழ்ந்தார்கள் அதில் சிலர் இப்படியெல்லாம் தெரியாமல் இந்த சித்த புருஷனை ஏசி விரட்டியதற்காக இப்போது பயமடைந்து இவனிடம் மானசீகமாகவும் கீழே விழுந்து பணிந்தும் மன்னிப்பு வேண்டினார்கள் இந்த ஒரு சீதன் தவிர குருவுக்கு பக்தர்கள் நாள்தோறும் பிறகு ஆரம்பித்தார்கள் சந்தைக்கு வருகிற வியாபாரிகளும் மற்றவர்களும் இவனை வேடிக்கை பார்த்து நின்றுவிட்டு இவனுக்கு டீயும் வீடியும் பழங்களும் வாங்கி தந்தார்கள் இவன் அவற்றை சாப்பிடுகிற அழகையும் தோலை வீசி எரிகிற லாவகத்தையும் வீடி குடுக்கிற ஒய்யாரத்தையும் விழுத்திறந்து பார்க்கிற கோலத்தையும் விழிமூடி பாராமல் இருக்கிற பாவத்தையும் அவர்கள் புகழ்ந்து வியந்து பேசினார்கள் குருவுக்கு முதலில் இது வசதியாகவும் சந்தோஷமாகவும் பின்னர் ஒன்றும் புரியாமலும் புதிராகவும் இருந்தது கொஞ்சம் நாட்களில் எல்லாம் புரியவும் புதிர்கள் விடுபடவும் தொடங்கின ஒரு நாள் இரவு குருவுக்கு தூக்கம் வரவில்லை அவன் எதெது பற்றியோ யோசித்துக் கொண்டிருந்தான் அதாவது அந்த சிஷ்யனோடு பேசுகிற மாதிரி தனக்குள்ளே பேசிக் கொண்டிருந்தான் அவன் நட்சத்திரங்களைப் பற்றியும் தான் இந்த உலகத்தில் வருவதற்கு முன்னால் இருந்த காலத்தை பற்றியும் மரணத்தைப் பற்றியும் தனக்கு பின்னால் உள்ள காலங்களைப் பற்றியும் எந்த முடிவிலும் மனம் நிற்க முடியாத விஷயங்களைப் பற்றியெல்லாம் யோசித்தான் அவன் தூங்காமலே கனவு மாதிரி ஏதோ ஒன்று கண்டான் அதில் தன் குரலோ சீரனின் குரலோ அல்லது சந்தையில் திரிகிற இவனை வணங்கிச் செல்கிற யாருடைய குரலோ மிகவும் தெளிவாக பேசியதைக் கேட்டான் உனக்கு சிஷ்யனாக வந்திருக்கிறானே அவன்தான் உண்மையிலேயே குரு சிஷியனாக வந்து உனக்கு கற்றுத் தந்திருக்கிறான் அப்போதுதான் நீ வசப்படுவாய் என்று தெரிந்து சிஷ்யனாய் வந்திருக்கிறான் எந்த பீடத்திலே இருந்தால் என்ன எவன் கற்றுத் தருகிறானோ அவன் குரு கற்றுக்கொள்கிறவன் சீடன் பரமசிவனின் மடி மீது உட்கார்ந்து கொண்டு முருகன் அவனுக்கு கற்றுத் தரவில்லையா அங்கே சீடனின் மடியில் குரு பீடம் அவனை வணங்கு பறவைகள் பாடி சிறகடித்து பறந்து சந்த திடலில் மரச்செறிவில் குதூகலிக்கிற காலை பொழுது புலர்கிற நேரத்தில் அதே மாதிரியான குதூகலத்துடன் கண்விழித்திருந்த குரு சீரனை வணங்குவதற்காக காத்திருந்தான் மானசீகமாய் வணங்கினான் அவன் வந்தவுடன் சாஷ்டாங்கமாய் அவன் பாதங்களில் தான் விழப்போவதை எண்ணி மொய் சிலிர்த்தான் ஆனால் அந்த சிஷ்யன் வரவே இல்லை இந்த குரு அந்த மடப்பள்ளிக்கு தன்னை ரசவாதம் செய்து மாறிவிட்ட சீரனை தேடி ஓடினான் மடப்பள்ளியில் உள்ளவர்கள் இவனை வணங்கி வரவேற்று கார வைத்து உபசரித்தார்கள் குருவுக்கு அப்போது சீரனின் பெயர் தெரியாத குழப்பத்தால் என்னவென்று கேட்பது என்று புரியாமல் என் சிஷ்யன் எங்கே என்று விசாரித்தான் அவர்கள் விழித்தார்கள் குரு அடையாளம் சொன்னான் கடைசியில் அவர்கள் ரொம்ப அலட்சியமாக அவன் நேற்றே எங்கோ போய்விட்டானே என்றார்கள் அவன்தான் நமக்கெல்லாம் குரு என்றான் குரு அப்படியா என்று அவர்கள் ஆச்சரியம் கொண்டார்கள் அது பற்றி அவனது வேதாந்தமான விளக்கத்தையும் அவர்கள் எதிர்பார்த்து நின்றனர் ஆனால் இவன் ஒன்றும் பேசவில்லை அதன் பிறகு ஒன்றுமே பேசவில்லை எழுந்து நடந்தான் சந்தை திடலிலும் ஊரின் தெருக்களிலும் சீடனாகி வந்த அந்த குருவை திரிந்தான் இவன் சீடனை காணும் இவன் சிரித்தான் தேடுவதை விட்டுவிட்டான் இப்போதெல்லாம் சந்தை திடலில் அழுக்கும் கந்தையும் உடுத்தி ஒவ்வொருவரிலும் எதையோ தேடுவது மாதிரியான கூர்ந்த பார்வையுடன் இவன் திரிந்து கொண்டிருக்கிறான் இவனை யாரும் விரட்டுவதில்லை குழந்தைகள் இவனை பார்த்து சிரித்து விளையாடுகின்றன பெண்களும் ஆண்களும் இவனை வணங்கி இவனுக்கு எதையாவது வாங்கித் தந்து அன்புடன் உபசரிக்கிறார்கள் அந்த சீடனிடம் என்ன கற்றானோ அதனை இவன் எல்லாரிடத்தும் எல்லாவற்றிலும் ஆண்கிற மாதிரி நிறைவோடு சிரித்து சிரித்து தெரிந்து கொண்டிருக்கிறான்